பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி. இன்று போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகை அப்படின்னாவே வீட்டில் இருக்க நமக்கு பயன்படாத பழைய பொருட்களை எடுத்து எரிக்கிறது தான் போகி அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கு மார்கழி மாதம் முடிஞ்சு நாளைக்கு தை ஒன்று தமிழ் வருட பிறப்பு பிறக்குது. ஆனால் பொதுவாக நம்ம தமிழர்களாகிய நம்மளுக்கு தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிறது சித்திரை மாதத்தில் கொண்டாடுறோம். ஆனால் நமக்கு தை மாதம் ஒன்றாந்தேதி தான் தமிழ் வருட பிறப்பாக இருந்திருக்கணும். இது வரைக்கும் அது நடைமுறையில் இல்லை. நீ அடுத்து வருங்காலங்களில் கண்டிப்பான முறையில் தமிழ் வருட பிறப்பு அப்படின்னா தை ஒன்றாந்தேதி கண்டிப்பான முறையில் மாறி வரும். அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்களை விட்டெழிஞ்சு புது நல்ல பழக்க வழக்கங்களை பழகிக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த தினத்தோட சிறப்பு. ஆனால் நமக்கு அந்த கெட்ட பழக்கங்கள் அப்படின்னோடனே ஆண்களை பொறுத்தளவுக்கு என்ன தோணும் அப்படின்னா போதைப் பொருட்களை பயன்படுத்துறது தான் அப்படிங்கிற மாதிரி தோணும். இல்லை, அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. பொதுவாக நம்மளுடைய வேலையை சரிவர செய்யாதது, நேரத்தை வீணடிக்கிறது, கடன் வாங்கிறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது, இது போக இது போன்ற எண்ணற்ற பழக்க வழக்கங்கள் இருக்குது. இதெல்லாம் இன்றைக்கி நம்ம விட்டொழிக்கணும், நல்ல பழக்க வழக்கங்களை பழகணும் அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். நிறைய பணம் சேர்க்கறதும் நிறையா பொருட்கள் வாங்கிறது மட்டுமே சொத்து இல்லை. கடன் இல்லாத வாழ்க்கையும் ஆரோக்கியமான உடம்புமே மிகப்பெரிய சொத்து. அனைவருக்கும் இனிய போகி தின நல்வாழ்த்துக்கள்.